ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 7. பவளம் நண்பரின் குடும்பத்தை பற்றி பெருமையாக சொல்லிக்கொண்டு வந்தார். சின்னவர்கள் இருவரும் அந்த 7 ஸ்டார் ஹோட்டலின் பெருமைகளை தான் பேசிக்கொண்டு வந்தார்கள். என் ஃபோனில் வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து என்னோட ஃப்ரெண்ட்ஸை வயிறு எரிய வைக்க போறேன் பாரு என்றாள் ஆதன்யா. இப்படி அவரவர் மனநிலைக்கு ஏற்றபடி பேசிக்கொண்டு இருந்தார்கள். பரதநிதி அமைதியாக கார் ஓட்டினான். அவன் எப்போதும் அப்படித்தான். எனவே யாரும் பெரிதாக நினைக்கவில்லை. ஆனால் சற்று நேரத்தில் பவளம் தன் மூத்த மகனை உற்று பார்த்தவர், என்ன பரதா, என்ன விஷயம் என்றார். சட்டென திரும்பி தந்தையை பார்த்தவன், இல்லப்பா, இதுவரை எஸ்ஏ குரூப் சேர்மனை பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்க காத்திருந்தேன். அது இயல்பு. ஏன்னா அவருடைய கம்பெனிக்கு ஒரு சின்ன ஆர்டர் நமக்கு கிடைத்தால் கூட போதும், நான் தொழிலின் அடுத்த நிலைக்கு போய்விடுவேன். அவரை சந்திக்க இதுவரை காத்திருந்தேன். ஆனால் இப்போ அவர் உங்கள் நண்பர் என்று தெரிந்த பிறகு எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது. அவர்கிட்ட தொழில் பற்றி பேச சங்கடமாக இருக்குது. ஏன்னா உங்கள் இருவரின் நட்பு அப்படி. இத்தனை வருடம் எங்களை வளர்த்து படிக்க வைக்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. ஏன் உங்கள் நண்பரை உதவி கேட்டிருக்கலாமே? கேட்டிருந்தால் கண்டிப்பாக செய்திருப்பார். ஆனால் நீங்கள் கேட்கலை. ஏன்? சுய கௌரவம். எனக்கும் அதை சொல்லிக் கொடுத்து தான் வளர்த்தீங்க. அதனால தான் அந்த முயற்சியை கைவிட்டு விட்டேன். நட்பு நட்பாகவே இருக்கட்டும். வேறு கம்பெனியில் முயற்சி செய்கிறேன். எப்படியும் நான் சாதித்து காட்டுவேன் என்றான் உறுதியாக. அவனை பெருமையுடன் பார்த்த பவளம், ரொம்ப நிறைவா இருக்கு பரதா. ரொம்ப காலத்திற்கு பிறகு நான் பரசுவை சந்தித்த போது என் கம்பெனிக்கு வந்துரு, உனக்கு சகல வசதியும் வந்துரும், எதுக்காக நான் இருக்கும்போது நீ கஷ்டப்படுற என்று பலமுறை என்னை பரசு அவனுடன் வர கூப்பிட்டு இருக்கான். நான் போகலை. காரணம் நல்ல நட்பு. அதை வெறும் பணம் காசுக்காக தொலைத்துவிடக் கூடாது என்றுதான் நினைத்தேன். அவனை எப்போதும் டே பரசு என்று கூப்பிட்டுத்தான் பழக்கம். அவன் முதலாளியா இருந்தா கூப்பிட முடியுமா? முடியாது. அதுதான் விலகியே இருக்கேன். என்னை நீ புரிந்து கொண்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றார் பவளம். என்னங்க இது, நீங்க தான் ஏமாளியா கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தலை என்றால் அவனையும் முடக்க பார்க்குறீங்க. அந்த கம்பெனி ஆர்டர் கிடைத்தால் போதும், நம்ம தொழில் அடுத்த நிலைக்கு போய்விடும் என்று தெரியும் போது மகனுக்காக செய்யலாம் தானே என்று உமையாள் கேட்க, கண்டிப்பா என் மகன் கேட்கச் சொன்னா கேட்டிருப்பேன். அவனே என்னை புரிந்து கொண்டு வேண்டாம் என்று விலகிவிட்டான்.
பரதா, இதில் என்ன கௌரவம் குறைஞ்சிரும் என்று நினைக்கிற? தேவை இருக்கும்போது உதவ ஆள் இருந்தா பயன்படுத்திக் கொள்வதில் என்ன தப்பு இருக்கு? இதில் கௌரவ குறைவு எங்கே இருந்து வந்தது என்று உமையாள் கேட்க, விடுங்கம்மா என்ற போதே ஹோட்டல் வந்துவிட பேச்சு நின்றது. அனைவரும் இறங்கி ஒன்றாக நடந்து உள்ளே சென்றபோது அந்த ஹோட்டலின் திறந்த வெளி புல்தரையில்தான் பார்ட்டி. அந்த இடத்தை விசாரித்து கொண்டு உள்ளே போக அங்கே செக்யூரிட்டிகள் இவர்களை சோதனை செய்துவிட்டு அழைப்பிதழ் சரிபார்த்த பிறகுதான் உள்ளே அனுப்பினார்கள். அவர்களை பார்த்ததும் பரசுகன், மருதவேல் வரவேற்று உபசரித்தார்கள். அருந்ததி பாட்டியும் தூபிகாவும் வரவேற்று உபசரித்தார்கள். அவர்கள் ஒரு பெரிய வட்ட டேபிளில் போய் அமர்ந்து கொண்டார்கள். பரதநிதி சில பேரை தானே சென்று அறிமுகப்படுத்தி கொண்டு பேசினான். ஏனென்றால் தொழில்துறை ஜாம்பவான்கள் மொத்தமாக கூடியிருக்கும் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் அவர்களை சந்திப்பது எளிது. இல்லையென்றால் அவர்களை ஆபீஸில் போய் பார்க்க காத்து கிடக்கணும். ஒரு சிலர் பரதநிதிக்கு ஏற்கனவே அறிமுகமானவர்கள். அவர்களுடன் சென்று பேசினான். பரசுகன் இவர்களுடன் வந்து அமர்ந்து ஆதன்யா, பவன் இவர்களுடன் ஆர்வமாக பேசினார். அவர்களை பற்றி விசாரித்தார். இந்த நேரத்தில்தான் பரதநிதி பரசுகனை சந்திக்க அனுமதி வாங்கி தருவதாக சொன்னவர் வந்தார். பரதநிதியின் குடும்பத்தோடு பரசுகன் பேசுவதை வைத்து அவர் குழம்பி போனார். பிள்ளைகளின் கையை பிடித்து கொண்டு பாசமாக பேசிய பரசுகனை கண்டவர் சற்று நேரத்தில் பரசுகனை சந்தித்த போது தன் குழப்பத்தை அவரிடமே கேட்டுவிட்டார். என்ன சார், அந்த பையன் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக உங்ககிட்ட பேச அனுமதி வாங்கி தர சொல்லி என்கிட்ட வாங்கி தர சொல்லி கேட்டான். ஆனால் இங்கே வந்து பார்த்தா நீங்கள் அவங்க குடும்பத்தை இப்படி சந்தோஷமாக கொண்டாடுறீங்க என்று கேட்க, என்னது பரதநிதியா என்கிட்ட பேச அனுமதி கேட்டானா? ஆமாம் சார். ஏன்? அது அந்த பையன் 2 wheeler 4 wheeler spare parts தயாரிக்கும் சின்ன கம்பெனி வச்சிருக்கான். உங்ககிட்ட பேசி எப்படியாவது ஒரு ஆர்டர் வாங்கினா அவனுக்கு அது பெரிய லாபம் கொடுக்கும், அதற்குத்தான் என்றார். ஓ அப்படியா என்றவர் நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். சற்று நேரத்தில் பரதநிதியை தனியாக தள்ளிக்கொண்டு சென்ற அந்த மனிதர், ஏம்பா உன் குடும்பத்தோட இப்படி அவர் பழகுகிறாரு, நீ ஏன் என்கிட்ட அனுமதி வாங்கி தர சொன்னாய் என்று கேட்க பரதநிதி உண்மையை சொன்னான். அவர் அப்பாவின் பால்ய காலத்து நண்பர். எனக்கு அது தெரியாது. அப்பாவிற்கு நான் அவரை பார்க்க முயற்சி செய்வது தெரியாது, அதுதான். சரி சரி, இனி உனக்கு என்ன, ஒரு வார்த்தை நீ கேட்டால் போதும், பரசுகன் சார் உடனே ஆர்டர் கொடுத்து விடுவார். பிறகு என்ன, உனக்கு அதிர்ஷ்டம்தான் என்றார். இல்லை சார், அவர் யாருன்னு தெரியாம நான் முயற்சி செய்தது தப்பில்லை. ஆனால் இனி எந்த உதவியும் அவர்கிட்ட நானோ என் அப்பாவோ கேட்க மாட்டோம். அது என் அப்பாவின் சுயநலமில்லாத நட்பை களங்கப்படுத்தின மாதிரி ஆகிடும். அபூர்வமா இந்த மாதிரி பெரிய மனிதர்களும் நல்லவர்களா இருக்காங்க என்ற நினைவே போதும் எனக்கு.
எனக்கு அந்த VR company ஓனரோட பேசணும், அதற்கு உதவி செய்யுங்க சார், என் நண்பன் என்றான் பரதநிதி. என்னப்பா இது, நீ பிழைக்க தெரியாத பிள்ளையா இருக்காய். உன் கையில் அமிழ்தமே இருக்கு, அதை தொட மாட்டேன்னு பிடிவாதமோ என்கிட்ட சக்கரை பாகு கேட்கிறாய். இது நியாயமா? SA group order உனக்குத்தான் கிடைக்கும். நீ அதை வேண்டாம்னு மறுத்துட்டு வேற சின்ன கம்பெனி ஆர்டருக்கு என்கிட்ட சிபாரிசு கேட்கிறாய். நீயும் உன் அப்பாவும் எப்படி இப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக உன் அப்பா உதவி என்று கேட்டிருந்தா அவர் என்ன கேட்டாலும் செய்திருப்பார். உன் அப்பாவும் கேட்கலை, இப்ப நீயும் கேட்கலை. உங்களை மாதிரி ஆட்களை மியூசியத்தில் தான் வைக்கணும். ஆனால் ஒரு நல்ல பிஸ்னஸ்மேன் நீ இந்த வாய்ப்பை ஒரு நல்ல பிஸ்னஸ்மேன் இந்த வாய்ப்பை தவறவிட மாட்டான். விட்டால் அவன் ஒரு பிஸ்னஸ்மேனே இல்லை என்று சொல்ல, கண்டிப்பாக சார், ஆனால் தங்கம் எத்தனை முறை சுட்டாலும் தன் நிறம் மாறாது சார். நானும் அப்படித்தான். கஷ்டப்பட்டாலும் தொழிலில் சாதிக்கணும் என்று வெறியாக இருந்தாலும் அடிப்படை பண்புகளை குணங்களை விடமாட்டேன். விட முடியாது. அது என் ரத்தத்திலேயே கலந்திருக்கு என்றான் பரதநிதி. இவர்கள் பேசிய அனைத்தையும் எதிர்பாராமல் ஒரு நண்பரை தேடி அந்த வழியே போன மருதவேல் இவர்கள் நின்ற குத்துச்செடியின் பின்புறம் நின்று கேட்டுவிட்டார். கேட்டது ஒன்றும் அவருக்கு புதிய விஷயம் இல்லை. பலமுறை அவரே பரசுகனிடம் பவளத்திற்கு ஏதாவது செய்து கொடு என்று சொல்லி இருக்கார். நானாப்பா வேண்டாங்கிறேன். அவனிடம் சொன்னால் சரி சரி என்று தலையாட்டுவான். பிறகு கேட்கவும் மாட்டான். நம்ம பக்கமே வரமாட்டான். அவன் சுய கௌரவம் பார்ப்பான். தன்மானம் அதிகம் என்றார். நீ சொல்லியா எனக்கு தெரியணும்? அவன் அப்பா பற்றித்தான் ஊருக்கே தெரியுமே. பிறகு அவருடைய மகன் எப்படி இருப்பான் என்று அவரும் பெருமையாக பேசிக்கொள்வார். இப்ப பவளத்தின் மகனும் அவன் மாதிரியே இருக்கான் என்று பெருமையாக நினைத்து கொண்டார் மருதவேல். தொழில்துறை வட்டாரங்களும் ஒரு சில நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே வந்திருந்தார்கள். விழா ஆரம்பமானது. கண்ணை கவரும் அந்த விழா மேடையில் பெரிய கேக் வைக்கப்பட்டது. மேடையில் குடும்பத்து ஆட்கள் மட்டுமே நின்றார்கள். ஆதன்யா, டே அண்ணா, அந்த பொண்ணு எங்கே காணோம், பட்டுச்சேலை நகை பார்ட்டி என்று கேட்க, தெரியலையே, ஆனால் ஒரு பொண்ணு நிற்குது என்றான் பவன். ஆமாடா, ஐயோ எனக்கு குழப்பமா இருக்கு. இந்த பொண்ணை பார்த்தா சாயல் அந்த பொண்ணு மாதிரி தான் இருக்கு, ஆனால் இது பக்கா மாடர்னா இருக்கு. இந்த லெஹங்கா ட்ரெஸ்ஸில் இந்த பெண் ரொம்ப அழகா இருக்கா, அவள்தான் இவளா என்று அண்ணன் தங்கை இருவரும் மண்டையை குழப்ப உமையாளும் குழம்பித்தான் போனார். ஆனால் பவளமும் வரதநிதியும் இயல்பாக இருந்தார்கள். அவர்களுக்கு இந்த ஆராய்ச்சியெல்லாம் தேவையில்லாதது.
கேக் வெட்டி சந்தோஷமாக குழந்தையை குடும்பத்தார் வாழ்த்தினார்கள். பிறகு ஒவ்வொருவராக மேடைக்கு சென்று குழந்தைக்கு கேக் ஊட்டி வாழ்த்தி பரிசு கொடுத்துவிட்டு சென்றார்கள். அவர்களுக்கு சற்று முன் இருந்த வட்ட மேசையில் ஒரு பெரிய பணக்கார குடும்பம் இருந்தது. அவர்களை நோக்கி வந்த ஒரு பெண்மணி, ஹலோ விசாலம், எப்படி இருக்கீங்க என்று இருவரும் நலம் விசாரித்து கொண்டார்கள். பிறகு வந்த பெண்மணி, என்ன விசாலம், அதுதான் சில்விகா படிப்பு முடித்து விட்டு சும்மாதானே இருக்கா? பரசுகன் அண்ணா மாப்பிள்ளை பார்க்கிறதா கேள்விப்பட்டேன். ஏன் உன் மகன் பிரகாஷ் இருக்கும்போது ஏன் வெளியே பார்க்கணும் என்று திரியை கொளுத்தி போட, உனக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியலையே. இதே நம்ம சொந்தம் சுகன்யா இப்போ உயிரோடு இருந்திருந்தா நம்ம உரிமையாக அவகிட்ட உன் பொண்ணை என் மகனுக்கு கொடு என்று கேட்கலாம். மூத்தவளை அவங்க பேரனுக்குத்தான் என்று ஏற்கனவே அந்த அருந்ததி அம்மா சொன்னதால் நானும் கேட்கலை. இப்போ ரெண்டாவது பெண்ணிற்கு சொந்தம்னு நாங்கள் இருக்கும்போது இவங்க எப்படி வெளியே பார்க்கலாம்? அருந்ததி அம்மா கிட்ட கேட்க வேண்டியதுதான். எங்களுக்கு உரிமை இருக்குதானே, பிறகு என்ன? இதோ இவர்கிட்ட சொன்னால் காதில் வாங்கினால்தானே என்று தன் கணவரை காட்டினார். சுகன்யாவின் சித்தப்பா மகன்தான் விசாலத்தின் கணவர். சுகன்யாவின் அப்பா பெரிய அளவில் தொழிலை வளர்த்தார். மகளை சின்ன வயதிலேயே தன் தொழில் வாரிசாக காட்டி அத்தனையும் கற்றுக் கொடுத்தார். அவர் தம்பி மகன்தான் விசாகத்தின் கணவர். இவர்களும் பெரிய பணக்காரர்கள்தான். சுகன்யா குடும்பம் அளவு பணமில்லை என்றாலும் பெரிய பணக்காரர்கள்தான்.